எண்ணம் போல் வாழ்க்கை, எண்ணம் போல் மட்டும்தான் வாழ்க்கை. இந்த பிரபஞ்சத்துல நாம கேட்டது எல்லாம் கிடைக்கும். பிரபஞ்ச சக்தியால நம்மளுடைய வாழ்க்கையை மாற்ற முடியும் அப்படின்னு சொன்னா நம்புவீங்களா? நம்பிதாங்க ஆகணும். உண்மையா நாம நினைச்சா நம்மளுடைய வாழ்க்கைய நல்ல விதமா மாத்திக்க முடியுங்க. இது சயின்டிபிக்கா ப்ரூஃபான ஒரு விஷயம்தான். நம்மள பல பேரு இப்படி புலம்புறதை கேட்டிருப்போம். என்னடா நம்மளுடைய வாழ்க்கை இப்படியே இருந்துகிட்டு இருக்கே, நம்ம நிலைமை இப்படியே தான் இருக்குமா, இந்த நிலைமை மாறுமா மாறாதா, இல்ல நம்ம லைஃப் முழுவதும் இப்படிதான் நம்ம இருந்துகிட்டே இருப்போமா அப்படின்னு சொல்ல கேட்டிருப்போம். ஆனா இப்படி இவங்க இன்னைக்கு நினைக்கிறது வந்து இவங்க பாஸ்ட் டென்ஸ்ல நினைச்ச நினைப்பு தான். சோ அப்போ அவங்க இன்னைக்கு இதே மாதிரி அவங்க தாட்ல இருந்தாங்கன்னா அதை தான் அவங்க ஃபியூச்சர்ல வந்து ஈர்க்குவாங்க அப்படின்னு சொன்னா நம்புவீங்களா? அதுதான் உண்மையும் கூட. நீங்க நம்பினாலும் சரி நம்பாவிட்டாலும் சரி, இதுதான் உண்மைங்க. இப்போ இந்த நொடியில இன்னைக்கு நம்ம படுற கஷ்டத்துக்கும் நம்ம படுற துன்பத்துக்கும் நம்ம படுற வேதனைக்கும் நம்ம தான் காரணம் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ இதை எப்படி சரி செய்யலாம் அப்படின்னு நீங்க கேக்குறது எனக்கு தெரியுது. எப்படின்னா நம்மளுடைய ஆழ் மனசை மாத்துனா போதுங்க. நம்மளுடைய ஆழ் மனசை நல்ல விதமா மாத்துனா நாம நினைச்சதை எளிதில் அடைய முடியும். நான் சொல்றதை யாரெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்கிறீங்களோ அவங்க லைக் பண்ணிட்டு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நாம இப்ப இருக்கிற நிலைமைக்கு முக்கியமா மூணு காரணத்தை சொல்லலாம். என்னன்னா நம்மளுடைய ஆழ் மனசுல பதிவான ஒரு சில விஷயங்கள், அப்புறம் நம்மளுடைய எண்ண அலைகள், நம்ம ஆழ் மனசுல என்ன பதிவு பண்ணிருக்கோமோ அது சம்பந்தமானதா எண்ண அலைகள் வெளியில வரும். அதுதான் இந்த பிரபஞ்சத்திட்ட போய் சேரும். அதுக்கப்புறம் இது தொடர்ந்து இது சம்பந்தமா நாம நடந்துக்கிற விதமும் தான் காரணம்ங்க. அப்போ நம்மளுடைய ஆழ் மனசுல நம்ம நல்ல விதமான ஒரு எண்ணத்தை பதிவு செய்யணும். புதுசா செய்யறவங்களுக்கு ரொம்ப சிரமம் தான். அவங்க என்ன பண்ணலாம், இதை எப்படி ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னா, முதல்ல நன்றியுணர்வுல இருந்து ஆரம்பிங்க. கிராட்டிடியூடு கிராட்டிடியூடு தான் இருக்கிறதுலயே பவர்ஃபுல்லான ஒரு டெக்னிக்னு நான் சொல்லுவேன். இது சம்பந்தமா ஒரு சில வீடியோஸ் போட்டிருக்கேன், பார்க்காதவங்க அந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்க. இல்ல பல பேருக்கு நன்றியுணர்வுனா என்னன்னே தெரியாம இருக்காங்க. நானும் அப்படிதாங்க இருந்தேன். என்னன்னா நன்றி உணர்வு எப்படியெல்லாம் சொல்லணும், எதுக்கெல்லாம் சொல்லணும் அப்படின்னு தெரியாம இருந்ததான் காரணம். நம்ம வந்து நன்றி உணர்வு நம்ம பிறந்ததுல இருந்து இப்ப வரையிலும் நமக்கு கிடைத்த அனைத்து நல்ல விஷயங்களுக்கும் என்னைக்காவது நன்றி சொல்லியிருக்கோமான்னு பார்த்தா இல்லவே இல்லைங்க. அது ஆனா இன்னில இருந்து இப்பல இருந்து நீங்க ஒவ்வொரு விஷயத்துக்கும் நன்றி சொல்ல பழகிக்கங்க. கண்டிப்பா நம்மளுடைய லைஃப்ல நல்ல ஒரு சேஞ்சஸ் கிடைக்கும். எதுக்கெல்லாம் நன்றி சொல்லலாம் அப்படின்னு பார்த்தா, அத்தியாவசிய தேவையான உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம், இதுக்கு ரெகுலராகவே நீங்க நன்றி சொல்லிருங்க. பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்லுங்க, இறைசக்திக்கு நன்றி சொல்லுங்க, நம்மளுடைய முன்னோர்களுக்கு நன்றி சொல்லுங்க, நமக்கு படிப்பு கொடுத்த நம்மளுடைய அப்பா அம்மாவுக்கு நன்றி சொல்லுங்க, நம்ம கூட பிறந்தவங்களுக்கு நன்றி சொல்லுங்க.
உங்களுக்கு கிடைச்ச ஒவ்வொரு பொருளுக்கும் நன்றி சொல்லுங்க. பஞ்சபூதங்களுக்கு நன்றி சொல்லுங்க. இந்த மாதிரி நிறைய நிறைய விஷயங்கள் இருக்கு. இது ஒவ்வொன்றுக்கும் நீங்க நன்றி சொல்ல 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 நம்மளுடைய லைஃப்ல நல்ல ஒரு மாற்றம் வரும். இன்னைக்கு சின்ன விஷயத்துக்கு நன்றி சொன்னோம் அப்படின்னா நம்மளை தேடி பெரிய விஷயம் வரும். அதுக்கும் நீங்க நன்றி சொல்லும் போது அதை விட பெரிய விஷயம் நம்மளை தேடி வரும். இதுதாங்க law of attraction. சரிங்க, நன்றி உணர்வை நீங்க ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்க, ஓகேங்களா? இதே நீங்க டெய்லியும் பண்ண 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 உங்க ஆழ் மனசுல பதிவாயிடும். நம்மளுடைய ஆழ் மனசுல ஒரு நல்ல எண்ணம் பதிவாகும் போது அந்த நல்ல விஷயம்தான் நம்மளை தேடி வரும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அடுத்து நம்மளுடைய ஆழ் மனசை ப்ராக்டிஸ் பண்றது எப்படின்னு பாத்துடலாம். த சீக்ரெட்ஸ் அப்படிங்கிற மூவில சொன்ன விஷயம்தான். நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. அந்த பேப்பர்ல நீங்க என்னவாக ஆக போறீங்க அப்படின்னு எழுதிக்கங்க. கூடவே வந்து உங்களுக்கு எவ்வளோ பணம் சம்பாதிக்க போறீங்க, உங்களுடைய நோக்கத்தின் மூலமா நீங்க எவ்வளோ அமௌண்ட் வந்து மாதம் மாதம் சம்பாதிக்க போறீங்க அப்படிங்கிறதையும் எழுதிக்கங்க. இது இரவு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு பேப்பர்ல எழுதிக்கங்க. அடுத்த நாள் காலையில எந்திரிச்ச உடனே அதை ஒரு வாட்டி ரீட் பண்ணுங்க. இதை வந்து நீங்க டெய்லியும் சொல்லிக்கிட்டே வாங்க. இருபது நாள், இருபத்தஞ்சு நாள், முப்பது நாள், இப்படி ஒரு மாசம், ஒரு மண்டலம் இப்படின்னு நீங்க அந்த பேப்பரை எடுத்து படிக்க படிக்க உங்க ஆழ் மனசுல அந்த எண்ணம் பதிவாயிடும். ஆழ் மனசுல வந்து ஒரு விஷயம் ரெஜிஸ்டர் ஆயிடுச்சுன்னா அது அழியவே அழியாதுங்க. நம்ம கம்ப்யூட்டர், ஃபோன் இதுல எல்லாம் வந்து ரோம், ரேம் அப்படின்னு இருக்கும். ஆர்ஓஎம் ரோம், ரேம் அப்படின்னு சொல்லி இருக்கும். Read only memory, random access memory அப்படின்னு சொல்லுவாங்க. ரோம்ங்கிறது வந்து நம்மளுடைய சப்கான்சியஸ் மைண்டு, ரேம்ங்கிறது வந்து நம்மளுடைய கான்சியஸ் மைண்டுன்னு வச்சுக்கலாம். இப்போ ரேம்ல வந்து நம்ம மேலோட்டமும் என்னென்னலாம் சேவ் பண்றோமோ அது சேவ் பண்ணிக்கும். அது வந்து சீக்கிரமா டெலிட் ஆகக்கூடிய ஒண்ணு. ரோம்ல நீங்க ஸ்டோர் பண்ற அந்த டேட்டா வந்து எப்பொழுதுமே அழியாம பர்மனன்ட் ஸ்டோரேஜா இருக்கும். அது மாதிரி தாங்க நம்மளுடைய ஆழ் மனசும் வந்து ரோம் மாதிரி தான். அதுல பதிவான ஒரு விஷயம் அது டெலிட் ஆகவே ஆகாது. ஆனா அதுவே கான்சியஸ் மைண்ட்ல மேல் மனசுல பதிவாகிற அந்த விஷயம் வந்து நாளடைவில் மறைஞ்சிடும். அதனாலதான் நம்ம வந்து சப்கான்சியஸ் மைண்ட்ல ரெஜிஸ்டர் பண்ண சொல்றாங்க. சப்கான்சியஸ் மைண்ட்ல ஒரு நாள் ரெண்டு நாள் சொன்னா பதிவாயிடுமான்னு பார்த்தா இல்லவே இல்லை. நம்ம நம்ம தொடர்ந்து அதுக்கான பிராக்டிஸ பண்ணிக்கிட்டே இருக்கணும். நம்மளுடைய ஆழ் மனசுல அதை பத்தின விஷயத்தை நம்ம சொல்லிக்கிட்டே இருக்க இருக்க நம்ம ஆழ் மனசு அதை நம்ப ஆரம்பிச்சிடும். நம்ம ஆழ் மனசு அதை நம்ப ஆரம்பிச்சிடுச்சுனாவே நம்ம அந்த வேலையை செய்யணும்னு அவசியம் இல்லைங்க. நம்மளுடைய ஆழ்மனமே அந்த செயலை செஞ்சு முடிச்சு காமிச்சிடும். நீங்க இந்த விஷயத்த எழுதும் போதும் சரி, இல்ல காலையில எழுந்து படிக்கும் போதும் சரி, அது கூடவே நீங்க வந்து விஷுவலைஸ் பண்ணி பாருங்க. விஷுவலைசேஷன் பண்றது ரொம்பவே பவர்ஃபுல்லான டெக்னிக். இது சம்பந்தமான வீடியோஸ் போட்டிருக்கேன், பார்க்காதவங்க அந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க. இந்த ப்ராக்டிஸ் பண்ணும் போதே கூடவே பிரபஞ்சத்தோடையும் பேசுங்க. காலையில எழுந்திரிச்சோன்னே நீங்க அந்த பேப்பர்ல எழுதுறத படிச்சீங்க இல்லையா? அதுக்கப்புறம் என்ன பண்றீங்கன்னா, உங்களுடைய டெரஸ் போங்க. இல்லைன்னா உங்களுடைய ஜன்னலை ஓப்பன் பண்ணி வச்சுட்டு பிரபஞ்சத்தை நல்லா பாருங்க. பார்த்ததுக்கு அப்புறம் அது கூட உங்கள்கிட்ட ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட எப்படி பேசுவீங்களோ அது மாதிரி பேசுங்க. என்னுடைய வேலை கிடைக்கிறதுக்கு நான் பிரபஞ்சத்திட்ட எப்படி பேசினேன் அப்படிங்கிறத அப்படிங்கிற ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கேன். அந்த வீடியோவும் பார்க்காதவங்க பார்த்துட்டு வாங்க. இதெல்லாமே பிளேலிஸ்ட்ல இருக்குது. ஸோ உங்க ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட வந்து எப்படி பேசுறீங்களோ அதே மாதிரி பேசுங்க. காலையில எழுந்து பிரபஞ்சத்திட்ட பேசும்போது நாம எப்பொழுதும் நேர்மறையான வார்த்தைகளை தாங்க பயன்படுத்தணும். ஒருபோதும் வந்து எதிர்மறையான வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது. எனக்கு இந்த பிரச்சனையை தீர்த்து வை, எனக்கு பண கஷ்டம் இருக்குது, என்னோட லைஃப்ல எப்பொழுதும் சண்டை சச்சரவா இருக்குது, நிறைய பிரச்சனைகள் இருக்குது, இந்த மாதிரியான எதிர்மறையான வார்த்தைகளை எப்பொழுதுமே பயன்படுத்தக்கூடாதுங்க. அதுக்கு பதிலாக நேர்மறையான எண்ணத்தை நீங்க ஒரு பேப்பர்ல எழுதி வச்சதுக்கு அப்புறம் நீங்க பிரபஞ்சத்திட்ட பேசுங்க. உங்க ஃப்ரெண்டுகிட்ட எப்படி பேசுறீங்களோ அதே மாதிரி பேசுங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றம் தெரியும் அப்படிங்கிறத நீங்க கூடிய விரைவில் உணர ஆரம்பிப்பீங்க. இந்த சீக்ரெட் அப்படிங்கிற மூவி பத்தி உங்க எல்லாருக்குமே தெரியும். என்னுடைய பல வீடியோஸ்ல நான் சொல்லியிருக்கேன். அதுல ஒண்ணுதான் இப்ப சொல்ல போறேன். குட்மேன் அப்படிங்கிறவரை பத்தி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அவரு வந்து சூப்பரா ஃப்ளைட் ஓட்டக்கூடியவர். அவருக்கு முப்பத்தஞ்சு வயசு இருக்கும்போது ஒரு ஃப்ளைட் கிராஷ்ல வந்து ஆக்சிடென்ட் ஆகி கீழே விழுந்துடுறாரு. அப்போ அவருடைய ஸ்பைனல் கார்டு ஃபுல்லா நொறுங்கி போயிடுச்சு. கழுத்துக்கு கீழே எந்த ஒரு பார்ட்ஸும் வேலை செய்யாது அப்படின்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. அவரால் பார்க்கறதுக்கும் கேட்கறதுக்கும் மட்டும்தான் முடியும். அவருடைய கை கால் எதுவுமே அசைக்க முடியாது. டாக்டர்ஸ் எல்லாமே என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, இனிமேல் லைஃப் முழுக்க நீங்க இப்படிதான் வாழ போறீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். அப்போ அவரு வந்து நினைச்சுக்கிட்டாராம், என்னன்னா என்னோ உங்களுடைய பார்வையில இதுதான், ஆனா என்னோட பார்வையில நான் எப்படி இருக்க போறேன் அப்படிங்கறத நான் தான் டிசைட் பண்ணணும் அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சிட்டு ஒவ்வொரு நாளும் அவரு இந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து எழுந்திருச்சு வர்ற மாதிரியும் எல்லாருக்கூடயும் சிரிச்சு பேசுற மாதிரியும் கற்பனை பண்ணிக்கிட்டே இருந்திருக்கிறாருங்க. கிறிஸ்துமஸ் வர்றதுக்கு ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி தான் இந்த இந்த ஃபிளைட் கிராஷ் ஆயிருக்குது. அப்போ அவரு வந்து கிறிஸ்துமஸ் அன்னைக்கு அவரோட ஃபேமிலி கூட சேர்ந்து அந்த கிறிஸ்துமஸை நான் செலிப்ரேட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் விஷுவலைஸ் பண்ணியிருக்கிறாரு. என்ன ஒரு ஆச்சரியம் பார்த்தீங்கன்னா, அதே மாதிரி அவரு கிறிஸ்துமஸ் அன்னைக்கு அவர் அந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து எழுந்து நடந்து அவங்க ஃபேமிலியோட கிறிஸ்துமஸை செலிப்ரேட் பண்ணியிருக்கிறாருங்க.
டாக்டர்ஸ் வந்து இனி இவரால் நடக்கவே முடியாது அப்படின்னு சர்டிஃபிகேட் பண்ண ஒருத்தர் வந்து நடக்க முடியுது, நடக்க முடிஞ்சுது அப்படின்னா அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா அவருடைய விஷுவலைசேஷன் தாங்க. இவ்வளோ பெரிய விஷயத்துல இருந்து தப்பிச்சு வந்திருக்கிறாரு இல்லைங்களா? நம்மளா இருந்தா அந்த இடத்துல என்ன பண்ணுவோம்? நம்மளுடைய வாழ்க்கையை இதோட முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு மேலும் மேலும் நம்மளுடைய ஆழ் மனசுக்கு அது சம்பந்தமான சக்தியை தான் ஊட்டி நம்ம இன்னும் ரொம்ப மோசமான நிலைக்கு தான் போவோம் இல்லைங்களா? உங்களுக்கு சந்தேகம் இருக்குது, இல்ல நான் வந்து பிரபஞ்சத்தை நம்பணும்னா எனக்கு ஒரு விஷயம் நடந்தாதான் நான் பிரபஞ்சத்தை நம்புவேன் அப்படின்னா பிரபஞ்சத்திட்ட ஒரு சின்னதா ஒரு கோரிக்கையை வைங்க. ரொம்ப ரொம்ப சின்னதான கோரிக்கையை வைங்க, அது கண்டிப்பா நடக்கும். நம்ம சின்ன வயசுல இருக்கும்போது வந்து நம்மளுடைய ரிலேஷன் யாராவது நினைப்போம், அவர் அன்னைக்கு வந்திருந்தா ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்திருப்பாருல்ல, அவர் ஒரு குறிப்பிட்ட ஸ்நாக்ஸ் மட்டும் வாங்கிட்டு வருவார் இல்லைங்களா? அந்த ஸ்நாக்ஸ் வந்து அன்னைக்கு ஞாபகம் வரும், அந்த நபர் அன்னைக்கு ஞாபகம் வருவார். எனக்கு இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடந்திருக்குது. எங்க மாமா ஒருத்தர் அப்படிதான் எங்களை பார்க்க வருவாங்க. அவர் வரும்போது பிஸ்கெட்டும் பப்ஸும் வாங்கிட்டு வருவாரு. அப்புறம் அந்த வந்து ரொம்ப பிடிக்கும். அவர் வந்தாவே பிஸ்கெட் பப்ஸ் ரெண்டுமே இருக்கும். ஒரு நாள் ஸ்கூல் விட்டு வரும்போது எனக்கு அப்படி ஒரு எண்ணம் வந்துச்சு. ஆனா அன்னைக்கு நான் வீட்டுக்கு வரும்போது எங்க மாமா இருந்தாரு. அதே மாதிரி பப்ஸும் பிஸ்கட்டும் வாங்கியிருந்தாங்க. இந்த மாதிரி தாங்க நம்ம ஒரு சின்ன விஷயத்த நீங்க பிரபஞ்சத்திட்ட கோரிக்கையா வைங்க, அந்த விஷயம் வந்து கண்டிப்பா நடக்கும். நடக்கும்போது உங்களுக்குள்ளேயே ஒரு உந்துதல் ஏற்படும். அப்போ வந்து நீங்க அடுத்து அதுக்கு அடுத்த கொஞ்சம் பெரிய பெரிய கோரிக்கையை நீங்க பிரபஞ்சத்திட்ட வைக்கலாம். நம்மளுடைய வாழ்க்கைய மாத்தி அமைக்கிறதுக்கும் நம்மளுடைய ஆழ்மன சக்திய நல்ல விதமா மாற்றி அமைக்கிறதுக்கும் இப்போ நான் சொன்ன இந்த மூணு விஷயத்த கடைபிடிங்க. என்னென்ன மூணு விஷயம்னு மறுபடியும் ஒரு வாட்டி பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து நன்றியுணர்வு. நன்றியுணர்வு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இதை கொஞ்ச நாள் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இது கூடவே நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு பேப்பர்ல நமக்கு என்ன தேவை, இதன் மூலமா எவ்வளவு சம்பளம் சம்பாதிக்க போறோம் அப்படிங்கிறத எழுதி அதை காலையிலையும் நைட்டும் தொடர்ந்து படிச்சுட்டே வாங்க. இது உங்க ஆழ் மனசுல பதிய ஆரம்பிச்சிடும். அடுத்து இது கூடவே நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா பிரபஞ்சத்தோட்டு பேசணும். பிரபஞ்சத்திட்ட பேசும்போது எப்பொழுதுமே நேர்மறையான வார்த்தைகளை பயன்படுத்தி பேசணும். இந்த மூணு விஷயத்தையும் நம்ம கடைபிடிக்கும் போது நம்மளுடைய ஆழ் மனசுல அது சம்பந்தமான விஷயங்கள் ரொம்ப தீவிரமா பதிய ஆரம்பிச்சிடும். அப்படி பதிஞ்சிச்சுனாவே நம்மளுடைய ஆழ் மனம் அது சம்பந்தமான வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடும். நம்ம கைக்கு கடைசியா வெற்றிங்கிற கோப்பை வந்துருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுவோம். Thank you for வாட்சிங். Thank you to all. Thank you to universe.